ஹலோ மக்களே, கார்த்திகை தீபம் சீரியலில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். சந்திரா எப்படியாவது இந்த டிரைவர் மாப்பிள்ளை பற்றின உண்மைகள்லாம் நம்ம அக்கா சாமுண்டேஸ்வரி கிட்ட நிரூபிக்கணும்னு சொல்லிட்டு தன்னோட அம்மா அபிராமிக்கு கோவிலில் வச்சு மூணாவது நாள் காரியம் பண்ணக்கூடிய கார்த்தியை காட்டிடணும்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரியை கோவிலுக்கே கூட்டிட்டு வந்துடுறாங்க. அதை தெரிஞ்சுக்கிட்ட ரேவதியும் கார்த்தியை அவங்க அம்மா சாமுண்டேஸ்வரி பார்க்க விடாம அவங்கள டைவர்ட் பண்ணி விட்டுறாங்கன்னே சொல்லலாம். அப்படியே ரேவதியும் இந்த சந்திராத்தைக்கு வேற வேலையே இல்லையா, எப்போவுமே இந்த கார்த்தியை வந்து குடைச்சல் கொடுத்துட்டு இருக்காங்களே, அவங்க அம்மா சாவுக்கு காரணமும் இவங்க தான், அதை கூட விட்டு வைக்காம இப்போ என்னன்னா என் அம்மா கிட்ட இவங்களை மாட்டி விடணும்னு நினைக்கிறாங்களே, இவங்களால சும்மா விடக்கூடாதுன்னு சந்திராவை சரியா வெளுத்தெடுக்கிறாங்க நம்ம ரேவதி. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்ததும் பார்த்தீங்கன்னா நம்ம சந்திரா கிட்ட முத்துவேல் வந்து அடுத்த நாள் கார்த்தி அவங்க அம்மா அபிராமிக்கு இந்த கோவிலில் வச்சு மூணாவது நாள் காரியம் பண்ண போகிறாங்க. அதை பாட்டி கார்த்திகிட்ட பேசுனதை நான் கேட்டுட்டேன். இந்த சான்ஸை யூஸ் பண்ணி கார்த்தி பற்றின அனைத்து உண்மைகளையும் நிரூபிக்கலான்னு சொல்கிறாங்க முத்துவேல். அதை கேட்ட சந்திராவும் இது சரியான சான்ஸ் தான், ஆனால் எப்போவுமே நம்ம போடுற பிளான் எல்லாம் சொதப்பி போயிடுது, இந்த வாட்டியாவது நல்லபடியாக நடக்குதான்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரியை எப்படியாவது கோவிலுக்கு கூட்டிகிட்டு போயிடணும்னு நினைக்கிறாங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா கார்த்தியும் நான் வெளியில் போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அதுக்கு சாமுண்டேஸ்வரியும் எங்கே மாப்பிள்ள போகிறீங்கன்னு கேட்குறாங்க. கார்த்தியும் நான் செங்கல் சூளைக்கு போறேன்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாங்க. இதையே பார்த்துட்டு இருந்த சந்திராவோ, சரி இருக்கு உனக்கு ஆப்பு, நீ போ, நான் கொஞ்ச நேரத்தில் சாமுண்டேஸ்வரியை கூட்டிட்டு வந்து உன்னை பற்றின உண்மையெல்லாம் நிரூபிக்கிறேன்னு மனசுல நினைக்கிறாங்க. ரேவதிக்கோ கார்த்தி எப்படி அந்த கோவிலில் போய் அவங்க அம்மாவுக்கு மூணாவது நாள் காரியம் பண்ண போறாங்கன்னு தெரியும். அப்படியே கொஞ்ச நேரத்தில் சந்திரா சாமுண்டேஸ்வர் கிட்ட வந்து, அக்கா எனக்கு கொஞ்சம் மனசுக்கு சரியில்லை, நம்ம பக்கத்தில் உள்ள கோவிலுக்கு போகலாமே வரியான்னு கூப்பிடுறாங்க. சாமுண்டேஸ்வரியை முதல்ல தயங்கினாலும் எப்படி அவங்கள மைண்டை டைவர்ட் பண்ணி சந்திராவும் சாமுண்டேஸ்வரியை கோவிலுக்கு கூட்டிகிட்டு போயிடறாங்க. இதெல்லாம் பக்கத்துலேருந்து பார்த்த ரேவதியும் இந்த சந்திரா அத்தை பண்ணுறது சரியில்லையே, ஏதோ தப்பாக இருக்கேன்னு அவங்கள ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. கொஞ்ச நேரத்தில் சந்திராவும் சாமுண்டேஸ்வரியும் கோவிலுக்கே வந்துடுறாங்க. முத்துவேலும் ஒரு சைடாக நின்று எல்லாத்தையும் கவனிச்சுட்டே இருக்காங்க. அப்படியே சந்திராவும் எப்படி இன்னைக்கு சாமுண்டேஸ்வரி அந்த கார்த்தியை பார்த்துடுவான், இன்னையோட இந்த டிரைவர் மாப்பிள்ளைக்கு ஒரு முடிவு கெட்டுற வேண்டியதான், எப்படி அவனை பற்றின உண்மை தெரிஞ்சுன்னா என்னோட அக்கா சும்மாவே விட மாட்டா, அந்த கையோட அவனை வீட்டை விட்டே வெளியேற்றிடுவான்னு நினச்சி மனக்கோட்டை கட்டிட்டு இருக்காங்க சந்திரா. அதே சமயம் ரேவதி அதை பார்த்துட்டு நம்ம அம்மா மட்டும் இப்போ கார்த்தியை பார்த்துட்டா ரொம்ப பிரச்சனை ஆகிடுமே, ஏதாவது பண்ணணுமேன்னு யோசிச்சுட்டே இருக்காங்க. தன்னோட ஹஸ்பண்ட் கார்த்தியை எப்படியாவது இந்த சுச்சுவேஷன்லேருந்து காப்பாற்றுறோன்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரிக்கு ஒரு ஃபோன் கால் பண்ணி அவங்கள டைவர்ட் பண்ணி விட்டுறாங்க.
அதுக்குள்ள கார்த்தியும் அவங்க அம்மாவோட காரியங்கள்லாம் செய்துட்டு அந்த இடத்த விட்டே போயிடுறாங்க. இப்போதான் நம்ம ரேவதிக்கே நிம்மதியாச்சு. சந்திராவை இந்த வாட்டியும் எல்லா பிளானும் சொதப்பல் ஆயிட்டுன்னு எரிச்சல் ஆயிடுறாங்க. ரேவதியும் எதுக்கு தான் இந்த சின்னத்தை இவ்வளோ பிரச்சனை கொடுக்குறாங்களோ, கார்த்தியை நிம்மதியாகவே இருக்க விட மாட்டாங்க போல, அவங்க அம்மா சாவுக்கும் இவங்க தானே காரணம், இந்த ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரதில் இவங்களுக்கு என்ன வருத்தம், கார்த்திக்கு இப்படி தொல்லை கொடுத்துட்டு இருக்காங்களே, இவங்களெல்லாம் சும்மாவே விடக்கூடாது, ஏதாவது பண்ணணும்னு யோசிச்சுட்டே இருக்காங்க. வீட்டுக்கு வந்த சந்திராவோ முகமே வாடி இருக்கு. அதை பார்த்த சாமுண்டேஸ்வரியோ எதுக்கு சந்திரா இவ்வளோ சோகமாக இருக்குன்னு கேட்குறாங்க. சந்திராவும் ஏதோ சொல்லி சமாளிச்சிடுறாங்க. ஒரு வழியாக வீட்டுக்கு வந்த ரேவதிக்கோ சந்திராவோட முகத்தை கூட பார்க்க விருப்பம் இல்லை. அந்த டைம்ல கரெக்டாக ரோஹிணியும் வாமிட் பண்ணிடுறாங்க. இதை பார்த்த சந்திராவுக்கு கொஞ்சம் கூட டவுட் ஆயிடுது. எதுக்கு இப்போ இந்த ரோஹிணி அடிக்கடி வாமிட் பண்ணுறா, அவளுக்கு ஃபுட் பாய்சன் அன்னைக்கு டாக்டர் சொன்னாங்க, அப்படி இருந்தால் உடனே சரியாயிருக்கணுமே, இவ்வளோ நாள் வாமிட் இருக்கு அப்படின்னு சந்தேகப்படுறாங்க. அப்படி அந்த ஜோசியரெல்லாம் சொன்னது உண்மையாக தான் இருக்கும் போல, இந்த ரோஹிணி எப்படி கன்சீவாக தான் இருப்பா, இதை சொன்னாலும் என் அக்கா நம்ப மாட்டாளேன்னு யோசிச்சுட்டே இருக்காங்க. அப்படியே ரோஹிணியும் அடிக்கடி ஏதோ டேப்லெட்ஸும் சாப்பிட்ற மாதிரி இருக்குது, அந்த மெடிசனை மட்டும் எடுத்துகிட்டு போய் டாக்டரை காட்டினா நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும்னு நினைக்கிறாங்க. சந்திரா அப்படி அந்த டேப்லெட்ஸ் எடுத்துகிட்டு வரும்போது ரேவதியும் கையும் களமாக பிடிச்சிடுறாங்க. ரேவதி சந்திரா கிட்ட வந்து எதுக்கு சித்தி இப்போ ரோகிணி ரூமுக்கு போனீங்க, என்ன விஷயம்னு விசாரிக்கிறாங்க. அதுக்கு சந்திராவும் ஏதோ சொல்லி சமாளிக்க பார்க்குறாங்க. இப்போதைக்கு நம்ம ரேவதி அவங்கள விடுற மாதிரி இல்லை, எல்லா கோபத்தையும் சேர்த்து சந்திராவுக்கு காட்டலான்னு நினச்சிட்டாங்க. அப்படி நம்ம ரேவதி மனசுக்குள்ள எல்லாத்துக்கும் காரணம் இந்த சந்திரா அத்தை தான். ரோஹிணி கன்சீவாக இருக்கிறத மட்டும் இவங்களுக்கு தெரிஞ்சிட்டுனா எப்படி அம்மா கிட்ட சொல்லி அவள் வயத்தில் வர குழந்தைய அப்போவே அழிச்சிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் துர்காவுக்கு மேரேஜ் ஆன விஷயத்தையும் இவங்க ஏதாவது தெரிஞ்சுன்னா அப்போவும் ஏதாவது பிரச்சனை தான். எல்லாத்துக்கும் காரணமே இந்த சந்திரா தான் மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. அப்படியே சந்திரா கிட்ட வந்து என்ன சித்தி நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க, எப்போவுமே இந்த வீட்டுக்கு ஏதாவது எதிராக பண்ணணும்னு தான் யோசிச்சுட்டே இருப்பீங்களா, உங்களெல்லாம் பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், எங்கள் அம்மா உங்கள்கிட்ட எவ்வளோ அன்பாக இருக்காங்க, ஆனால் நீங்கள் அவங்கள்ட்ட அப்படியே இருக்கீங்க, இந்த குடும்பத்தை அழிக்கணும்னு நினச்சிட்டு தானே இருக்கீங்கன்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட சந்திராவும் அப்படியே ஷாக் ஆகிடுறாங்க. என்ன ரேவதி பேசுகிற, எல்லாம் தெரிஞ்சுதான் சொல்கிறியா, நான் என்ன தப்பு பண்ணேன், நம்ம குடும்பம் எல்லாம் சேர்ந்து நல்லா இருக்கணும் தானே நினைக்கிறேன்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. அதுக்கு நம்ம ரேவதியும் என்ன சித்தி சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ எவிடன்ஸை காட்டுறாங்க. அதில் முத்துவேலும் சந்திரவும் சேர்ந்து பேசுகிற மாதிரி இருக்குது. யார்கிட்ட சித்தி இப்போ பேசிகிட்டு இருக்கீங்க, அந்த முத்துவேலும் சிவனாண்டியும் நம்ம குடும்பத்துக்கு ஆகாதவங்கன்னு தெரியும் தானே, அப்புறமும் அவங்கள்ட்ட ஏதோ பேசிகிட்டே இருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் என் ஹஸ்பண்ட் ராஜாவை பற்றி எப்பவும் என் அம்மா கிட்ட குறை சொல்லிகிட்டே இருக்கீங்க, அப்படிப்பட்ட உங்களை இந்த குடும்பத்துக்கு துரோகம் பண்ணுறீங்கன்னு சொல்லாமல் பின்ன என்ன சொல்கிறதான்னு கோபப்படுறாங்க நம்ம ரேவதி சந்திரா கிட்ட.